திருப்பூரில் இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனம் சார்பில் பார்வையற்றவர்களுக்கு சிறப்பு செல்போன்கள் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் நான்காம் தேதி பார்வையற்றவர்கள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை பிரெய்லி தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. பார்வையற்றவர்களும் தகவல் தொடர்பு கொள்ள வசதியாக அவர்களுக்கான எழுத்து முறையை உருவாக்கியவர் லூயிஸ் பிரெய்லி. இந்த எழுத்து முறை பார்வையற்றவர்களின் வாழ்வில் மிக முக்கிய திருப்பு முனையாக அமைந்தது. எனவே அவரது பிறந்த நாளான ஜனவரி நான்காம் தேதி உலக பார்வையற்றோர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி திருப்பூரில் இந்திரா சுந்தரம் அறக்கட்டளை மற்றும் ரோட்டரி எவரெஸ்ட் இணைந்து திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள பதினைந்து பார்வையற்றவர்களுக்கு அவர்கள் சுலபமாக பயன்படுத்தும் முறையில் வடிவமைக்கப்பட்ட சிறப்பு செல்போன்களை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு திருப்பூர் மாநகர காவல் துணை ஆணையர் செல்வா தங்கம், கிட்ஸ் கிளப் மோகன் கார்த்திக் தலைமை தாங்கினார்கள். அழகுசுந்தரம் முன்னிலை வகித்தார். ஜெய்ஸ்ரீ வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.
நான் இந்திரா சுந்தரம். நான் இந்திரா சுந்தரம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வச்சு நடத்திக்கிட்டு வரேன். இன்றைக்கி உலக பார்வையற்றவர்கள் தினம். இந்த மாதிரி ஒவ்வொரு தினத்தை விசேஷ தினத்தை அன்னைக்கும் நான் அந்தந்த தினத்தில் என்னென்ன நடக்குதோ அந்த அந்த இடத்துக்கு போய் அவங்களுக்கு நான் மரியாதை செலுத்துறது வழக்கம். இதே மாதிரி விவசாயிகள் தினம், முதியோர்கள் தினம், மாணவர்கள் தினம், அப்துல் கலாம் பிறந்த நாள், இந்த மாதிரி ஒவ்வொரு விசேஷத்துக்கும் கண்டிப்பாக நாங்கள் இந்திரா சுந்தரம் ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் ரொம்ப முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி பார்வையற்றவர்கள் தினம்ங்கிறதுனால இன்றைக்கி ஒரு திருப்பூர் மாவட்டத்தில் தேர்ந்தெடுத்து ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு ஸ்மார்ட் ஃபோன், அதாவது அவங்க கண் பார்வையற்றவர்கள் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் த ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணி நான் ரோட்ரி எவரெஸ்ட்டில் செக்ரட்டரியாக இருக்கேன். ஸோ அந்த ரோட்ரி எவரெஸ்ட் மூலமாக அது மூலமாக கொடுக்கணுன்ட்டு இன்றைக்கி முடிவு பண்ணி அதுக்கு செ இவர் செல்வா தங்கம் அவர்கள் அவர்கள் அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்களையும் கிட்ஸ் கிளப் மோகன் கார்த்தியன் அவர்களையும் தலைமையில் இதை நான் கொடுத்தேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். அதே மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினவங்களும் ரொம்ப சந்தோஷத்தோடு அவங்களுக்கு மத்தியான சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வழி அனுப்பிச்சி வச்சோம். இந்த மாதிரி இந்திரா சுந்தரம் ட்ரஸ்ட் வந்து முடியாதவங்களுக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு யார் எங்கே இது நடந்தாலும் அவங்களுக்கு தேடி போய் உதவி கண்டிப்பாக செய்வோம். இனிமேல் மென்மேலும் இந்த மாதிரி நாங்கள் செய்கிறதுக்கு உங்கள் ஆதரவுகள் எனக்கு எங்களுக்கு வேணும். நன்றி, வணக்கம்.